ஒரு மன நிறைவை வீடுதான் தர வேண்டும். நம்ம எங்க போயிட்டு எங்க வந்தாலும் நபி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கதீஜா பிராட்டியாரை பார்த்தபோது நான் மகிழ்ச்சி அடைகிறேன் என்கிறார்கள். கதீஜா நாயகியின் அரவணைப்பில் நான் நிம்மதி பெற்றேன் என்றார்கள். கதீஜாவிற்கு கைமாறு செய்ய ஒண்ணுமே இல்லையே என்கிறார்கள். யார்? எத்தனை பெரிய நபி! நான் எல்லோருக்கும் கைமாறு செய்தேன், ஆனால் என்னை தூக்கி சுமந்த இடத்தில், மகிழ்வித்த இடத்தில், மகிழ்ச்சியை கொடுத்த இடத்தில், நிம்மதியை கொடுத்த இடத்தில், என்னை இத்தனை பெரிய சந்தோஷத்தில் கொண்டு நிறுத்திய இடத்தில் என் ஹதீஜாவே முதலிடம் என்கிறார்கள். ஒரு கணவனின் மகிழ்ச்சி, ஒரு கணவனின் திருப்தி, ஒரு கணவனின் நிறைவு அத்தனையும் மனைவியால் மாத்திரமே கொடுக்க முடிகிறது. எனவேதான் கதீஜாவிற்கு நான் கைமாறு செய்ய துன்யாவிலே ஒன்றும் இல்லை. அப்படியானால் எத்தனை பெரிய இடத்தில் தன் மனைவியை வைத்து பார்க்கிறார்கள். மாநபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமது நிம்மதியின் உறைவிடமே நமது மனைவியை கொண்டே அல்லாஹ் தீர்மானிக்கிறான். இன்னொரு பக்கம் அல்லாஹ் சொன்னான், நிக்கா செய்யுங்கள், வசதி இல்லையா, திருமணம் அல்லவா செய்கிறீர்கள், அது வசதியை கொடுக்கும் என்கிறான். வசதி இல்லாதவர்கள், வறுமையில் இருக்கிறவர்கள், வாழ்வாதாரத்தில் பின்தங்கியவர்களை திருமணம் வாழ்வாதாரத்தின் வளமான நிலைக்கு கொண்டு செல்லும். யகூனு ஃபுகரா யுக்னிஹிமுல்லாஹ், அவர்கள் ஏழையாக இருந்தாலும் அல்லாஹ் செல்வந்தர்களாக ஆக்குவான். குர்ஆன் வாக்களிக்கிறது. திருக்குர்ஆன் சொல்லும் செய்தி, என் நிக்காஹ் என்னை வலிமையான வாழ்க்கைக்கும் கொண்டு செல்லும். மனிதனுக்கு தேவை ரெண்டு மிக முக்கியமானது. ஒன்று நிம்மதி, இன்னொன்று வாழ்வாதாரம். வாழ்வாதாரம் திருமணத்தை ஒட்டி தருவோம், நிம்மதியை உங்கள் மனைவியை கொண்டே தருகிறோம். அப்படிப்பட்ட ஒரு சிறந்த இடம். இந்த வாழ்க்கையை ரசித்து வாழ வேண்டும், மகிழ்ந்து வாழ வேண்டும்.